ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும், ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும், ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும், ஆண்டவரை நான் போற்றிடுவேன். ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும் அவர் புகழை நாளும் பாடிடுவேன்.
ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும் அவர் புகழை நாளும் பாடிடுவேன்.
என் ஆன்மாவரில் பெருமை கொள்ளும், என் ஆன்மாவரில் பெருமை கொள்ளும். எளியவர் இதை கேட்டு மகிழ்வாராக, எளியவர் இதை கேட்டு மகிழ்வாராக. ஆண்டவரை சேர்ந்து பாடுவோம். ஆண்டவரை மனமாற உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவரை போற்றுவோம், புகழ்வோம், பாடுவோம். நான் போற்றிடுவேன் என்றும் ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும் ஆண்டவரை நான் போற்றிடுவேன். ஆண்டவரை நம்பி வாழ்வோரை சுற்றி ஆண்டவர் தூதர்கள் எப்போதும் காத்து கொண்டிருப்பார்கள். ஆண்டவரை நம்பி எல்லாரும் ஒருபோதும் கைவிடப்பட மாட்டார்கள். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் எப்போதும் தடையில்லாமல் இருக்கும் என்பதை உறுதிப்படுத்துகிறார். ஆண்டவரை நம்பி வாழ்வோரை சுற்றி ஆண்டவர் தூதர் என்றும் காத்திடுவார்.
ஆண்டவரை நம்பி வாழ்வோரை சுற்றி ஆண்டவர் தூதர் என்றும் காத்திடுவார்.
ஆண்டவர் எவ்வளவோ இனியவரே, ஆண்டவர் எவ்வளவோ இனியவரே என்று சுவைத்து பாருங்கள், சுவைத்து பாருங்கள். ஆண்டவர் எவ்வளவோ இனியவரே என்று ஆண்டவரை நான் போற்றிடுவேன் என்றும் ஆண்டவரை நான் போற்றிடுவேன். ஆ
போற்றிடுவேன் என்றும் ஆண்டவரை நான் போற்றிடுவேன்.
ஆம், ஆண்டவரை நாம் மனமாற மனதார போற்றி இருக்கிறோம். ஏனென்றால் அவர் என்னை காத்திருக்கிறார், என்னை வழி நடத்துகிறார், என்னை தாங்குகிறார், என்னை தூக்கி விடுகிறார், என்னோடு இருக்கிறார், இம்மானுவேலாக இருக்கிறார். ஆகவே நான் அந்த ஆண்டவர் கரம் தட்டி இப்பொழுது ஒரு முறை அவருக்கு சத்தமாக கரம் தட்டி நன்றி சொல்வேன். ஆண்டவரே நன்றி, ஆண்டவரே மனமாற நன்றி. என் உடல் சுகத்தை தந்ததற்காக, என் மனவேதனையை போக்குறது போக்கியதற்காக, என் கடன் சுமைகளை இறக்கி வைத்ததற்காக, என் வாழ்வை மேன்மைப்படுத்தியதற்காக, என் குழந்தையை நீர் காப்பாற்றியதற்காக, என் குழந்தைக்கு நல்ல அறிவை கொடுத்ததற்காக, என் என் தொழில் விருத்தி அடைய செய்ததற்காக, என் பயிர் பச்சைகள் நலன் அடைவதற்காக, என்னுடைய கால்நடைகள் நலமாக இருப்பதற்காக எனக்கு எப்போதும் உதவியாக இருக்கிறீர் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே. என்னோடு இரும், தொடர்ந்து இரும், உம்மோடு நாங்களும் இருக்கிறோம். எங்களோடு தங்கும் ஆண்டவரே, எங்களோடு தங்கும் ஆண்டவரே. என் இனியவரே, என் இனிய தேவனே, உம்மோடு நாங்களும் தங்க நீர் எங்களோடு தங்கும். எங்கள் வாழ்வு நலமாகும், வளமாகும், வாழ்வடையும் ஆண்டவரே. இதோ ஆண்டவருக்கு நாம நன்றி துதி பாடி மாண்புயர் பாடி அவரை போற்றி புகழ்ந்தேத்துவோம்.
மாண்புயர்கிவ்வருளனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலங்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக.
பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக
இருவரிடமாய்
வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே ஆகுக.
உண்டாகுக.
ஆமென்.
இனிய நல் தேவன் வாழ்கவே.
வாணி நின்று அவர்களுக்கு அப்பமளித்தீரே.
இனிமையெல்லாம் தன்னகத்தே கொண்ட அப்பம் இதுவே.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்மையே இடைவிடாமல் அனுபவிக்க அருள் தாரும். தந்தையோடும் தூய ஆவியாரோடும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவரே, உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.